தண்ணி அடிக்காமல் இருக்க சில வழிமுறைகள். மது அருந்துவது உடல் நலத்திற்கும் குடும்பத்திற்கும் கேடு விளைவிக்கும். அதில் இருந்து தற்காத்துக் கொள்வது அவசியம். அதை இங்கு பார்ப்போம். 1. உடல் நலத்தை பராமரிக்க தினசரி உடற்பயிற்சி செய்யுங்கள். இது உடல் கட்டுப்பாட்டை மேம்படுத்தும். ஆரோக்கியமான உணவுகளை சேர்த்து உடலை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். 2. மனநிலையை சீராக வைத்தல். தியானம் மற்றும் யோகா செய்யுங்கள். மனதை திசை திருப்புவதற்கான புதிய பொழுதுபோக்குகளை உருவாக்குங்கள். புத்தக வாசிப்பு, இசை கேட்பது போன்றவை. 3. தண்ணி அடிக்க தூண்டும் சூழல்களை தவிர்க்க. மது அருந்துவதை ஊக்குவிக்கும் நண்பர்கள் அல்லது இடங்களை தவிருங்கள். தண்ணி அடிக்க தூண்டும் மனோபாவத்திலிருந்து விலக பசுமை தேசங்கள் அல்லது புத்துணர்வூட்டும் இடங்களுக்கு செல்லுங்கள். 4. சிறு மாற்றங்களை கொண்டு ஆரம்பிக்க. மது அருந்துவதை படிப்படியாக குறையுங்கள். குடிப்பதற்கு பதிலாக பழச்சாறுகள் அல்லது ஆரோக்கியமான பானங்களை பயன்படுத்துங்கள். 5. உறவுகள் மற்றும் ஆதரவு. உங்களை பற்றி கவலைப்படுவோர், உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்கள் சிரமங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவையானால் ஆலோசகர் அல்லது நிபுணரின் உதவியை நாடுங்கள். நம்பிக்கை மற்றும் துணிச்சலுடன் இருக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். தண்ணி அடிக்காமல் இருக்க மேலும் விரிவான செயல்பாடுகள். 1. உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை புரிந்து கொள்வது. தன்னைத்தான் கேள்வி கேளுங்கள், ஏன் நான் மது அருந்துகிறேன்? வாழ்க்கையில் முக்கியமான இலக்குகளை நோக்கமாக வைத்துக்கொள்வது உதவிகரமாக இருக்கும். உங்கள் நேரத்தை பயனுள்ள செயல்களுக்கு செலவிடுங்கள். 2. மத சிந்தனைகள் அனுசரிக்க. மதங்கள் ரீதியான போதனைகளில் மது அருந்துவது தவறு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை மனதில் வைத்து கடவுளின் வழியில் சென்று தங்கள் மன உறுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். தினசரி பிரார்த்தனையில் ஈடுபடுங்கள். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரியே. 3. தன்னம்பிக்கை வளர்த்தல். தன்னம்பிக்கையை அதிகரிக்க சிறிய வெற்றிகளை கொண்டாடுங்கள். மது அருந்தாமல் ஒரு நாள் சென்றால் அதை ஒரு சாதனையாக கருதி தங்களை தானே கௌரவியுங்கள். நீங்கள் சாதித்ததை பதிவு செய்து தொடர்ந்து உங்கள் முன்னேற்றத்தை பாருங்கள். 4. மாற்று வழிகளை கண்டறிதல். உங்கள் வலிமைகளை புரிந்து கொண்டு புதிய கலைகள், சிற்பம், ஓவியம், பாரம்பரிய நடனம் போன்றவை கற்றுக்கொள்ளுங்கள். சமூக சேவை செய்து மகிழ்ச்சி அடைய முயற்சியுங்கள். 5. சிகிச்சை மற்றும் ஆலோசனை. சில நேரங்களில் மருந்து மற்றும் மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். சிறந்த மருத்துவரை அணுகுங்கள். மனநல நிபுணர்களுடன் ஆலோசனை பெறவும் தயங்க வேண்டாம். டிடாக்சிபிகேஷன், டீடாக்சிஃபிகேஷன் போன்ற சிகிச்சை முறைமைகள் பயனுள்ளதாக இருக்கும். 6. நெருங்கிய குடும்பத்தினருடன் ஆதரவை பெறுவது. உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்தை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களின் உதவி, காதல், ஆதரவு உங்கள் பயணத்தில் முக்கியமாக இருக்கும். 7. ஆரோக்கியத்தை முன்னிலைப்படுத்துதல். மது அருந்துவது உடலுக்கு ஏற்படும் தீமைகள் குறித்து தொடர்ந்து அறிந்து கொள்ளுங்கள்.
ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்க்கையில் மிக முக்கியமாக கருதுங்கள். கண்முன்னே எதிர்காலத்தை கற்பனை செய்யுங்கள். மது விழா வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கும் என்பதை நேரடியாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மன உறுதியுடன் செயல்பட தினசரி புதிய முயற்சிகளை தொடங்குங்கள். நீங்கள் மாற்றம் செய்ய முடியும், அதை நம்புங்கள். குடி குடியை கெடுக்கும். மது பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இறைவனின் அருள் கிடைக்க நம்மை படைத்த இறைவனை வேண்டுகிறேன்.